என் தங்கையும் கந்தப்பனும் சென்றார்கள் எனக்கேற்ற மாப்பிள்ளையை பார்த்து விட்டு வருவதற்காக. சென்றவர்கள் வருவார் வருவார் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன், இன்னும் வரவில்லையே. என் தங்கச்சி தான் வரல. இந்த கந்தப்பா என்ன செய்யறானோ, எப்போ வருவானோ தெரியலையே. கந்தப்பா வந்துட்டியா?
அம்மா வந்துட்டம்மா.
தங்கச்சி எங்க வரா? சாமுண்டி, சாமுண்டி,
அம்மா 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 அம்மா
எனக்கு கல்யாணம் நடக்க போகுது, நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறேன். உன்னுடைய முகமெல்லாம் சோர்ந்து இருக்குது, கண்கள் எல்லாம் கலங்குது. நீ தனியா வந்திருக்கிற. தங்கச்சி சாமுண்டி எங்க?
அம்மா, உனக்கேற்ற கணவரை நாங்க ஜவ்வாது மலை பக்கம்னு போனோம். போன இடத்துல எத்தனையோ துன்பங்கள்லாம் ஏற்படுது. அதெல்லாம் விலகி நாங்க ஜவ்வாது மலையை புடஞ்சிட்டோமா. ஜவ்வாது மலை பார்த்தா அங்க ஒரு சீடர் இருந்தான். ஐயா, நாங்க ஜவ்வாது மலையை பார்க்கணும், எங்களுக்கு வழிவிட சொன்னோம். வழிவிட முடியாது, என்னுடைய குருமகன் வழிவிட மறுத்து விட்டா சொன்னான். இருந்தாலும் நாங்க குருமகனை பார்க்காம போக மாட்டோம் சொன்னோம். அவன் போய் என்னுடைய குருமானாத்திரி அனுமதி பெற்று வரேன், அப்படி வர சொன்னா நீங்க ஒன்னா போல சொன்னாமா.
பிறகு
வரும்போது சீடே சும்மா இல்லம்மா, ஒரு மலர் மாலை கொண்டு வந்தான்.
மலர் மாலையா?
ஆமா ஆமா. ஐயா சீடா, என்னையா இது மலர் மாலை கேட்டோம். இது வரவேற்பு மலர் மாலை. இந்த வரவேற்பு மலர் மாலை அணிந்து கொண்டு சென்றார் தான் என் குருமகனை பார்க்க முடியும். சீடம் கொண்டு வந்து மலர் மாலையை உன்னுடைய தங்கை சாமுண்டி கழுத்திரி அணிவித்துடனே சாமுண்டி அம்மாக்கு கண்ணு தெரியாம போச்சம்மா, கண்ணு தெரியாம போச்சம்மா, கண்ணு தெரியலம்மா.
கந்தப்பா, என்னப்பா சொல்ற?
ஆமாம்மா,
என் தங்கை சாமுண்டி பார்வை இழந்து விட்டாளா?
கண்ணு தெரியலம்மா,
இனி இந்த உலகத்தை அவளால் பார்க்க முடியாதா?
முடியாது அம்மா.
ஐயோ தங்கச்சி, அம்மா, தங்கச்சி சாமுண்டி, உன்னுடைய பார்வை இழந்து விட்டாயா?
தங்கை
இனி இந்த உலகத்தை உன்னால் பார்க்க முடியாதா? ஐயா, முத்தமிரத்தினமே, என் சித்த குழல் தத்துவமே, சாமுண்டி, அம்மா, சாமுண்டி, ஐயோ, முத்தமிரத்தினமே, என் சித்த குழல் தத்துவமே, தத்தை மொழி பெட்டகமே, கண்ணிழந்து நின்றாயோ அம்மா, தங்கச்சி சாமுண்டி,
இறைவா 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 இறைவா.
ஆண்டவா, அம்மா, எனக்கேற்ற மாப்பிள்ளையை பார்த்து விட்டு வருவாய் என்று ஏக்கத்தோடு காத்திருந்தேன். பார்வை இழந்தவன் நிற்கிறாயா? மனமில்லாதார் சதிதானா?
இல்லாதா
கடவுளே, நான் என்ன செய்வேன்? ஐயோ,
சதிதானா
மனமில்லாதார் சதிதானா? மங்கையன் வாழ்வினில், மங்கையன் வாழ்வினில் மர்மம் இதுதானா?
மனமில்லாதா
தங்கச்சி,
சதிதானா இறைவா இறைவா
ஐயோ, உனக்கு பார்வை இல்லை.
இறைவா இறைவா.
கனிமொழி பேசிடும் காவிய தேனே, கனிமொழி பேசிடும் காவிய தேனே, கண்ணிழந்து அங்கே கண்ணிழந்து நீயும் கண்கலங்கி வாட மனமில்லாதா சாமுண்டி,
இறைவா இறைவா
நான் என்ன செய்வேன் ஆண்டவா? ஐயோ
இறைவா.
சாமுண்டி, வரும் பொழுது இயற்கை காட்சிகளை பார்த்து எவ்வளவு ஏக்கத்தோடு இன்பத்தோடு விளையாடி கொண்டு வந்தாயே கந்தப்பா.
அம்மா அழாதீங்கம்மா.
என் தங்கையை பார்வையில்லாமல் இப்படி பரிதவிக்கின்றாளே, நான் என்ன செய்வேன் அப்பா, நான் என்ன செய்வேன்? ஐயோ, எவ்வளவு ஆனந்தத்தோடு வந்தாள், எவ்வளவு சந்தோஷத்தோடு வந்தாள் என்னோடு. எங்களுடைய சந்தோஷமெல்லாம் சட்டென்று இப்படி சீர்குலையும் என்று கனவிலும் நினைக்கவில்லையே கந்தப்பா.
அம்மா
பலமுறை எடுத்து சொன்னார்களே, நீங்கள் நாட்டை விட்டு போக வேண்டாம் போக வேண்டாம் என்று, உலக புவனை செல்ல வேண்டாம் என்று உரைத்தார்களே. அவருடைய வார்த்தையை கேட்காமல் நான் வந்தேனே பிடிவாதத்தோடு. என் தங்கையின் பார்வையை அழிக்கவா இந்த பாவி நான் அழைத்து வந்தேன் அப்பா. கந்தப்பா, பார்வை இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கும் என் தங்கை எப்படி அழுகிறாளோ, எப்படி துடிக்கின்றாளோ.
அம்மா
கண்ணில்லை என்று வார்த்தையை கேள்விப்பட்டு நானே எப்படி கதறுகின்றேன். என் தங்கை எப்படி துடிக்கின்றாளோ. தங்கச்சி எங்க இருக்கிறா?
நான் அழிச்சு போய் காட்டுறேன். வாங்கம்மா வாங்கம்மா.
சீக்கிரமா சீக்கிரமா.
நான் ஆடிய ஆட்டத்திலே அந்த ஆனந்த போததிலே நான் ஆடிய ஆட்டத்திலே அந்த ஆனந்த போதையிலே நான் பாடிய பாடல் எல்லாம், நான் பாடிய பாடல் எல்லாம்
எந்த பூமுக மலரவில்லை, மலராடிடும் சோலையிலே மனமாடிடும் வேலையிலே நான் ஆடிய ஆட்டத்திலே எந்த பூமுக மலரவில்லை. அக்கா
சாமுண்டி எங்க மறுக்க, எங்க மறுக்க? ஐயோ, பனிமலர் தோட்டத்திலே நான் தனி மலராகி நின்றேன். அம்மா எங்க இருக்கிறையோ? பனிமலர் தோட்டத்திலே நான் தனி மலராகி நின்றேன். நான் தனிமையில் வாடுவது,
நான் தனிமையில் வாடுவது,
நான் தனிமையில் வாடுவது தணிகை வேலனை நாடுகின்றேன். மலராடுது சோலையிலே, மனம் வாடுது சோகத்திலே. நான் போகின்ற பாதையெல்லாம் உந்தன் பூமுகம் தேடுகின்றேன். மலராடுது சோலையிலே.
இதயத்தில் குடியிருந்த அந்த இறைவனை காணவில்லை. இதயத்தில் குடியிருந்த அந்த இறைவனை காணவில்லை. அந்த இறைவன் இல்லை என்றால், அந்த இறைவன் இல்லை என்றால்
எந்த பூமுக மலரவில்லை, மலராடிடும் சோலையிலே மனமாடிடும் வேலையிலே நான் ஆடிய ஆட்டத்திலே எந்த பூமுக மலரவில்லை. அக்கா அக்கா எங்கிருக்கின்றாய் அக்கா? நான் தனிமையில் தவித்துக் கொண்டிருக்கின்றேன் அக்கா.
சாமுண்டி எங்க மறுக்க?
அக்கா அக்கா அக்கா
தங்கச்சி, சாமுண்டி, ஐயோ!
அக்கா
ஐயோ தங்கச்சி, அம்மா, எப்படியெல்லாம் பார்த்து பார்த்து ரசித்தேனே உன்னுடைய திருமுகத்தை. பார்வை இல்லாத இந்த பாழும் கோலத்தில் பார்க்கவா பாவி நான் பறந்தோடி வந்தேன் அம்மா. உன்னை இந்த கோலத்தில் பார்க்கவா பறந்தோடி வந்தேன் அம்மா. ஐயோ, ஜவ்வாது மலைக்கு சென்றாயே, சென்ற இடத்துல என்ன நடந்தது அம்மா? எதனால்
அக்கா, உன்னிடத்தில் விடைபெற்று சென்ற போது முதலில் எனக்கு தடையாக அக்னியார் ஓடியது அக்கா.
அம்மா? ஜவ்வாது மலைக்கு போகும் வழியிலே முதன் முதலாக உனக்கு அக்னியாறு தடையாக இருந்ததா?
ஆமா
ஐயோ, போகும் பொழுதே முதன் முதலில் தடை ஏற்பட்டது. அப்பொழுதே திரும்பி வந்திருந்தால் நம் நாட்டிற்கு போய்விட்டிருக்கலாமே தங்கச்சி.
அக்கா, அந்த அக்னியாரை என்னுடைய சக்தியால் மறைத்தேன். இரண்டாவதாக அக்கா புருஷனை பார்க்க வேண்டும் அப்படி என்று துள்ளி குதித்து ஓடும் நேரத்தில் அக்கா பேய்புதமெல்லாம் தோன்றியது அக்கா,
அம்மா, அக்னியாரை உன்னுடைய சக்தியினால் நீராக மாற்றிவிட்டு மீண்டும் நீ புறப்படும் சமயத்தே பூதகணங்கள் எல்லாம் உனக்கு தடையாக இருந்தது.
தடையாக இருந்தது.
சின்னம் சிறு பெண்ணான நீ அந்த பூதங்களை எல்லாம் பார்த்துவிட்டு எப்படி பயந்தாயோ, எப்படி பயந்தாயோ? என்ன நடந்தது அங்கே?
அதுவும் அந்த பேய்பூதத்தை எல்லாம் என்னுடைய சக்தியால் மறைத்தேன். மூன்றாவதாக சென்ற போது சீடன் ஒருவன் ஓடி வந்தான். அப்பா, என்னுடைய அக்கா புருஷனை பார்க்க வேண்டும், ஜமதக்கனி மகாமுனிவரை பார்க்க வேண்டும் அப்படின்னு பல தடவை எடுத்துரைத்தேன். அவன் என்ன செய்தான்? என்னுடைய ஆசான் உத்தரவின்றி உள்ளே வரக்கூடாது, நான் அனுமதியே கிடையாது அப்படின்னு தெரிவித்தான். என்னுடைய சுய உருவத்தை எடுத்து காமித்தேன்.
சுய உருவத்தை காட்டினாயா?
ஆமா, காமித்த உடனே அவன் பயந்து, அம்மா என்னதான் இருந்தாலும் என்னுடைய ஆசான இடத்தில் சென்று விடைபெற்று வருகிறேன் அப்படின்னு சென்றான். இந்த மாலையோடு வந்தான். அக்கா, அக்கா புருஷனை பார்க்க வேண்டும் அப்படின்னு சந்தோஷத்தோடு உனக்கு வரவேற்பு மாலை உன்னுடைய கழுத்தில் அணிந்து கொண்டு வரும்படியாக உத்தரவு அப்படின்னு தெரிவித்தான். அக்கா புருஷனை பார்க்க வேண்டும் அப்படின்னு சந்தோஷத்தோடு இந்த மாலை என்னுடைய கழுத்தில போட்ட உடனே என்னுடைய இரு கண்களும் தெரியவில்லை அக்கா.
ஐயோ தங்கச்சி, இந்த உலகத்திலே நான் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக இத்தனை இன்னல்களையும் நீ சந்தித்து சகித்து ஜவ்வாது மலைக்கு சென்று கடைசியில் பார்வை இழந்து விட்டாயே அம்மா, பார்வை இழந்து விட்டாயே தங்கச்சி.
அக்கா,
அழுததெல்லாம் போதும் அம்மா. நம்ம என்ன ஏமாளிகள் என்று நினைத்து விட்டானா அந்த இருமாப்பு பிடித்த முனிவன்? சற்று நேரம் இதே இடத்தில் நீ காத்திரு. இப்பொழுதே புறப்பட்டு நான் நாட்டிற்கு செல்லுகிறேன். நம் நாட்டு மக்கள் படை வீரர்கள் அனைவரையும் அழைத்து வருகிறேன். இந்த ஜவ்வாது மலையிலே எந்த மூலையில் முடங்கியிருந்தாலும் அந்த முனிவனை கண்டுபிடித்து அவனுக்கு சரியான தண்டனை கொடுக்கிறேன் அம்மா. சற்று நேரம் இரு, வருகிறேன்.
அக்கா, நீ போகக்கூடாது அக்கா, நீ போகக்கூடாது. நீ பூவோடு பொட்டோடு நம்முடைய தாய் தந்தைக்கு நீ ஒரே மகளாக இருக்க வேண்டாம் அக்கா.
அழாதம்மா, என்னம்மா சொல்லுமா.
அதனால் அக்கா, நான் இளமை பருவத்திலிருந்து பிறந்த நாள் முதல் வளர்ந்த நாள் வரையிலும் எந்த உதவி உன்னிடத்தில் கேட்டது கிடையாது. இப்போது தங்கா, நீ எதை கேட்டாலும் தருகிறேன் அப்படின்னு சத்து கொடுக்க, சத்து கொடுக்க.
சாமுண்டி, நீ எதை செய்ய சொன்னாலும் செய்கிறேன் என்று உனக்கு நான் சத்தியம் செய்ய வேண்டுமா?
ஆமா.
இளம் பிராயத்திலிருந்து உன்னுடைய விருப்பத்திற்கு எதிராக நான் ஒரு நாளும் நடந்தது கிடையாது அம்மா. சரி, சத்தியம் செய்தால் தான் உனக்கு சந்தோஷம் கிடைக்கும் என்றா அதற்கு நான் தடையாக இருக்க மாட்டேன் அம்மா. சத்தியமாக நீ எதை செய்ய சொன்னாலும் செய்வேன். சத்தியம் அம்மா, சத்தியம்.
அக்கா, நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இப்போதே சென்று அந்த முனிவரை திருமணம் செய்து நீ பூவோடு பொட்டோடு வாழ வேண்டாம் அக்கா. அக்கா, அக்கா, ஐயோ, ஐயோ.
சாமுண்டி அம்மா.